மர்மோல,
ஆ இந்த வரேன் தே. சொல்லுங்க தே.
என்ன பண்ணிட்டு இருக்க சின்ன பொண்ணு?
பேராசல செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தோம் தே.
அப்படியா, சரி. மத்தியானத்துக்கு என்ன சோறு பொங்க போற?
ஒரு ஐடியாவும் இல்ல தே, ஏதாவது சொல்லுங்க செய்தேன்.
ஒரு சாம்பார் வச்சு அவியல் வச்சுட்டியா மருமோல? இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு பத்தியா?
ஏத்தே எப்ப பார்த்தாலும் சாம்பார் அவியல் நீங்க எரிச்சலா இருக்குதே. நான் ஏதாவது காளான் வாங்கிட்டு வந்து காளான குழம்பு இல்லாட்டா பிரியாணி ஏதாவது செய்யட்டா?
சரி போ, நேரத்தோட சொல்லி பொங்கு.
ஆச்சரியமா இருக்கு, என் மாமியாக்காரி நான் சொல்லதுக்கெல்லாம் சரின்ட்டா. இவ என்ன சொல்ல நம்ம என்ன கேட்கன்னு வேணும்னே அதை செய்யாத இதை செய்யாதம்பா. இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்காவளையே. இப்படியே இருந்தா என்ன அழகா இருக்கும்.
என்னத்தை யோசிக்க மருமோல?
அப்ப ஒண்ணும் இல்லத்தே. உங்களுக்கு டீ காப்பி எதுவும் வேணுமா?
ஒண்ணு வேண்டாம் மருமோல, நீ கேட்டதே எனக்கு குடிச்சா போல இருக்கு. நான் அப்படியே நேசா வெள்ளத்தாய் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னா நீ வரதுக்குள்ள சாப்பாடு செஞ்சு வை. நீ ஏன் ஒத்தையில செஞ்சிருவியா? நான் எதுவும் உதவி பண்ணட்டுமா மருமோல?
ஐயோ பரவாயில்லத்த, நீங்க கேட்டதே எனக்கு நீங்க எவ்வளவோ வேலை செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கு. கடவுளே, என் மாமியார் இதே மாதிரி எப்பவும் எனக்கு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தா என்ன அழகா இருக்கும் என் குடும்பம். சரி தே, நான் போய் நேரத்தோட சோறு பொங்குதே. எப்பா ஒரு வழியா மத்தியானம் சோறு பொங்கி ஒரே குக்கர்ல முடிச்சாச்சு. காலையில இருந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு துடைக்க தூக்க வேலை பெண்டு நின்று போச்சு. இன்னைக்கு என் மாமியாருக்கு என்னமோ தெரியல, சாம்பாரை வை அவியல் வை பொரியல் வைன்னு நீட்டுவா. இன்னைக்கு சொன்னதோட நின்னுட்டா, ஒண்ணுமே செய்யண்டா, உன் விருப்பப்படி செய்யின்ட்டா. அதனால கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டேன். சரி, அவ அப்படியே நல்லவளாவே இருந்துட்டா நம்மளும் நல்லவளாவே இருந்துட்டு போயிடலாம். போய் சாப்பிட கூப்பிடுதேன், நேராவு. மாமியார் கிழவிக்கு எனி டைம் என்ஜாய்மெண்ட் தான், வாழ்க்கை வாழுது. இத்தே
என்ன மருமோல, வேலை முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சிட்டுத்தே, வாங்களேன் சாப்பிடுவோம்.
மணி 1 தானே ஆகும் மருமோல, ஒரு 1:30 மணி 2 மணி ஆகட்டுமே.
அதுக்கு இல்லத்தே, சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். எதுக்கு நேராக்கிட்டு நேரத்தோட சாப்பிடுவோமே.
அப்படியா, அப்ப சாப்பிடுவோம். என் மவன் இன்னும் வரக்கணுமே.
ஏத்தே அவளுக்கு வேலை இருக்காம் தே, சாயந்தரம் வந்து தான் சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னாவோ. சாயந்தரம் நேரத்தோட வந்துருந்தோம்னு சொல்லியிருக்காவோ.
அப்படியா, பிள்ளை சாப்பிடாம என்னன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தே, 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவோம். இன்னைக்கு 4 மணிக்கு வந்து சாப்பிடுவோம்.
சரி வா, நம்ம சாப்பிடுவோம்.
சரி தே, நான் முன்ன போய் எடுத்து வைக்க, நீங்க கையை கழுவிட்டு வாங்க என்ன.
ஆ சரி மருமலா போ. அத்தும் அத்தும். சின்ன பொண்ணு பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு பாத்துக்க, நாக்கு ருசியா நல்லா பண்ணிருக்கியே.
எப்பா எவ்வளவு பெரிய வாய்.
மருமோள சாப்பாடு நல்லா ருசியா இருந்தது பாத்துக்க. நான் போய் செத்த நேரம் தூங்கி எந்திக்க என்ன, நீ வேலை இருந்தா பாரு, இல்லாட்டா நீ செத்த குறுக்க சாச்சி எந்தி. எவ்வளவு நேரம் வேலை பார்க்க காலையில இருந்து. நான் போய் படிக்க, நீ போய் பாடு என்ன.
ஆ சரி தே, ஏன் தே அதுக்குள்ள போதும் டீ, இன்னும் கொஞ்சம் சொரைச்சு சாப்பிடுங்களேன்.
போது மருமோள, வயிற்றுக்கு வச்சு நல்லா சாப்பிட்டேன்.
பரவாயில்லையா, என் மாமியா காலையில இருந்து என்ன சல்லு புல்லுன்னு சண்டைக்கு வரல, ஒன்றும் செய்யல, எல்லாமே நல்லா இருக்குன்ட்டால. இப்படியே இருந்துட்டா என்ன அழகா இருக்கும். சரி நம்மளும் போய் ரெஸ்ட் எடுப்போம்.
அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கா போல்கே. எம்மா எம்மாலோ, நான் மீனா வந்திருக்கேன் பாரு. மீனாவா? மக்களே எப்போண்டா? என் தங்க பிள்ளை.
வந்து இரு மக்களே. ஆ இருக்கம்மா. சொல்லாம கொல்லாம இப்படி மத்தியான நேரம் வந்திருக்கேட்டி, ஒரு போன் அடிச்சுட்டு வந்திருக்கலாம்ல. ஏம்மா போன் அடிச்சுட்டு தான் உன் வீட்டுக்கு வரணுமா? நினைச்ச நேரத்துக்கு வரக்கூடாதோ? அப்படி இல்ல மக்களே, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருந்திருப்பேன், நீ வார வரைக்கும் சாப்பிடாம இருந்திருப்போம்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுருக்கலாம். இப்பதான் சாப்பிட்டு வந்து தூங்குதே, நீயும் வார. சாப்பாடு எடுத்துக்கேன், சாப்பிடுவாமா? வேண்டாம்மா, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஏட்டி மணி 2:30 ஆகுது, இன்னுமா பசிக்கல உனக்கு? வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல 2 சர்பத்து குடிச்சிட்டு வந்தேம்மா, அதான் பசியே இல்லை. கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடு என்னம்மா? சரி மக்கா, அப்பா செத்த சென்ன பிறகு சாப்பிடு என்ன? மருமனை குட்டலையாட்டி நீ மட்டும் வந்திருக்க? அந்த கதையை ஏமா கேட்க? ஏன் டீ உனக்கு மருமனுக்கு சண்டையா? அவன் மாமியாரை இழுத்து விட்டாளா? மாமியா ஏன் இழுத்து விட போறா? அவ ஒரு பக்கம் கிடக்கத்தான் செய்தா.
சொல்லாம கொள்ளாம மவாக்காரி வந்திருக்கா. ஏதோ அம்மையும் மவளும் பேசிக்கிடியாள்வ, நமக்கு எதுக்கு வான்னு கட்டிட்டு உள்ள போயிருவோம், இல்லைன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வந்தாலும் வந்துடும். மீனா எப்போ வந்தே?
இப்பதான் வந்த மேனி. அண்ணன் நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்காவோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாவோ. சாப்பிட மீனா, இன்னைக்கு காளான போட்டு ஒரு பிரியாணி தான் பண்ணேன், இன்னும் சாப்பாடு இருக்கு, சாப்பிடேன்.
சாப்பிடுத மேனி, கொஞ்சம் நேரம் போகட்டும் என்ன?
அப்படியா, இப்போ சாப்பிடலாம்ல, நேரம் ஆயிட்டே.
வேண்டாம் மேனி, நான் வேணுங்கப்ப கேக்கே வச்சுத்தாங்க என்ன?
சரி மீனா, அப்போ நான் செத்த போய் படுத்திருக்கேன். உன் சத்தம் கட்டுதுன்னா ஒடியாந்தேன் பார்க்கறதுக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சு சத்தம் கூட நான் சாப்பாடு வச்சு தரேன்.
ஆ சரி மேனி, நீங்க போய் பாருங்க. எம்மா மைனிக்காரி நல்லா பொங்க திங்கி தூங்கன்னு ரெஸ்ட் எடுக்கா போல. ஏமிட்டி வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அவ தான் பார்க்கனாலாம் ஒரு வேலை பார்க்க கிடையாது. அவளே எல்லா வேலையும் பார்க்கும்போது நம்ம என்னத்தை போட்டு அவளை பேச நிம்மதியாக செத்த தூங்கி தான் எந்திக்கட்டுமேனு விட்டுட்டேன். ஆமா, அவ கொடுத்து வச்சவல்ல நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கா, நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியதானே. ஏட்டி மெதுவா பேசு, அவளுக்கு காது கேட்கும். ஏன் கேட்டா கேட்டுட்டு போகுது, நான் என்ன தப்பாவா சொன்னேன்? உள்ள தானே சொன்னேன்.
நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது ஒன்று இழுத்து விடுவா என் மாமியா கறிட்டுன்னு, அதே மாதிரி இழுத்து விட்டுட்டு கிடக்கா. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நினைச்சேன் என் மாமியா கறி என்கிட்ட சண்டை விடல வைக்கல, நல்ல முறையில இருக்கா அப்படின்னு. பஸ் ஏறி வந்துட்டாளா, இனி வட்ட நல்லா சொல்லி கொடுத்து வத்தி வச்சு கொளுத்தி விட்டுட்டு தான் போவா. என்னென்ன பண்ண காத்திருக்காளோ தெரியல.
சரி மைனிக்காரி பேச்ச தூர விட்டுட்டி அவ என்னத்தையும் செஞ்சுட்டு போறா. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? மூஞ்சியை தொங்க விட்டுட்டு ஒரு மாதிரி பேச, மருமனை பத்தி கேட்கல, என்னாச்சு? ரெண்டு பேரும் சண்டை கண்டை போட்டீங்களா? ஆமாம்மா, வீட்டுல நிம்மதியே இல்லை பாத்துக்கோ. ஏன் டீ அதுக்குள்ள என்ன ஏமாத்து வந்தது? போன வாரம் தானே புருஷன் முன்னாடி வந்துட்டு பல்ல கட்டிட்டு போனியே, அதுக்குள்ள என்ன சண்டை போட்டு நார்னியே? ஆமா, எனக்கு சண்டை போட்டு நாரணும்னு ரொம்ப ஆசை, என் புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு, அதான் சண்டை போட்டேன். ஏமா நீ வேற, என்ன வீடு வாசம் இருக்க வீட்டுக்கு கட்டி கொடுத்துருக்க, இல்ல சொத்து சுகம் இருக்க வீட்டுக்கு கட்டி கொடுத்துருக்கியா? என்ன எப்படி பார்த்து பார்த்து கட்டி கொடுத்துருந்தானா நானும் உன் மருமலை போல நல்லா கால் மேல கால் போட்டுட்டு பொங்கி பொங்கி தின்னுட்டு தூங்கி எந்திக்கலாம். ஒரு வெறுவாக்கட்டை போய் வீட்டுல என்னை கட்டி கொடுத்துருக்க, பிறகு என் பொழப்பு அப்படித்தானே இருக்கும். ஏன் டீ எதுவும் துட்டு பிரச்சனையா? பிறகு இருக்காது, அதெல்லாம் ஒரு குடும்பம் அம்மா, எதை தொட்டாலும் செலவாக்கிட்டு தான் கிடக்கு. எவ்வளவு ஒருத்தி சமைஞ்சிருந்தா, எவ்வளவு காது குத்து வைக்கா, கல்யாணம் வைக்கா, எவ்வளவு பால் காய்ச்சி வைக்கான்னு அதுக்கே மாசத்துக்கு 2000 3000 செலவழிக்க வேண்டியிருக்கு. பேர் தான் பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம்னு பேர், ஒரு பைசா வீட்டுல சேர்த்து வைக்க வழியில பாத்துக்கோ. ஏட்டியா செலவுக்கே வழியில்லாத அளவுக்கா போயிட்டு நானும் கெட்டி கொடுக்கல, சும்மா ஒன்றும் கெட்டி கொடுக்கல டீ. உன் புருஷன் கை நிறைய சம்பளம் வாங்குறாரு, நல்ல முறையில வீட்டை வச்சு காப்பாத்தாரு, நல்ல குணமுள்ள மனுஷன்னு சொல்ல போய் தான் கட்டி கொடுத்தேன். அப்படியே நான் உன்னை கொண்டு போய் பாலங்கலத்தை தள்ளிடுவேன். ஆமா, சம்பளத்தை வாங்கி என்ன செய்ய, ஒரு பைசா வீட்டுல சம்பளம் மிஞ்சதே கிடையாது, உள்ள கடன் உனக்கு வட்டி கட்டியே சரியா போகுது. சரி குடும்பம்னா கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் இருக்கதாண்டி செய்யும், அதுக்காண்டி போட்டுட்டு மூஞ்சி முறை இழுத்துக்கிட்டா அலைவ நீ. அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆமா, அந்த வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கு, இது மொத்தமும் நீ அண்ணனுக்கு தான் கொடுக்க போறியோ?
எனக்கும் இந்த வீட்டுல பங்குண்டுல்ல.
இப்ப எதுல போவா? எனக்கு இருக்கதே இந்த ஒரு வீடு தான், இதுலயும் பாதி அமுக்கலான்னு பார்க்கல. இருக்கட்டும், இந்த மாமியார் கிழவி இதுக்கு என்ன பதில் சொல்தான்னு பாத்துக்கிடுவோம். ஏதாவது எக்கு தப்பா பேசட்டும், அதுக்கப்புறம் தானே இருக்கு. அப்பந்தான் தெரியும் என்னோட மறுபக்கம் என்னன்னு.
ஏட்டி இப்ப அதுக்கு என்ன செய்யணுங்க? எனக்கு வர வேண்டிய காசுக்கு எனக்கு பாதியா வீட்டை பிரிச்சு கொடு. அப்படி இல்லைன்னா எனக்கு எவ்வளவு பங்கு உண்டோ அதுக்குண்டான ரூபாயை உன் மவனை என்கிட்ட தர சொல்லு. நீ இப்படி வாயை மூடிக்கிட்டே இருந்தனா என் கதை எப்படி நடக்கும்? உன் மருமகளை லேசுப்பட்டவ கிடையாது, அவளும் எனக்கு இமி எசுங்க மாட்டா. நீ இருக்கையில எனக்கு சேர வேண்டியதெல்லாம் தந்துரு பாத்துக்க. ஏட்டி உங்க ஐயா ஒண்ணுமே சேர்த்து வச்சுட்டு போல, இந்த இடத்த மட்டும் தான் வாங்கி போட்டிருந்தாரு. உங்க அண்ணங்காரன் தான் சம்பாதிச்சு வீடு வாசல் கட்டுனா உன்னையும் அவன் தான் கட்டி கொடுத்து வர செலவு பார்த்துருக்கான் டி. அப்படி இருக்கையில இப்போ போய் தங்கச்சிக்கு இதுல பாதியை கொடுன்னு என் வாயால என்னன்னு டீ கேட்பேன். அப்போ நீ எனக்கு ஒண்ணுமே தரமாட்டா அப்படித்தானே? என் தங்க மவளை அப்படி பேசாத டீ, உனக்கு ஒண்ணுமே செய்யாத மாதிரிலாம் நீ பேசாத. என்னம்லாம் உனக்கு அம்மாவும் அண்ணனும் செஞ்சிருக்கோம். நீ வார நேரம் போற நேரம்லாம் உன் கை நிறைய துட்டு கொடுத்துலாம் அனுப்பி. அம்மா போன தடவை வந்திருந்தப்ப 5000 ரூபாய் அண்ணன் என் கையில கொடுத்து தங்கச்சிட்ட கொடுத்துட்டான்னு சொன்னாம்ல நான் கொண்டு வந்து கொடுத்தேன். போன மாசம் வந்து கூட எனக்கு ரெட்டை விட செயின் வேணும்னு கேட்டியா, அப்படியே தூக்கி கொடுத்தேன். அம்பட்டையும் தூக்கிட்டு போதானே செஞ்சேன். என்னமோ ஒண்ணுமே கொடுக்காத மாதிரி பேசுத. நான் உனக்கு செயின் எல்லாம் கொடுத்தது அண்ணனுக்கு தெரியாதுன்னு நினைக்கோ, எல்லாம் அவனுக்கு தெரியும். நம்ம தங்கச்சி வச்சுக்கிட்டு தான் அவன் நினைக்கான். அண்ணனும் மைனிகாரிக்கு தெரியாம உனக்கு தரத்தான் செய்தான். என்னமோ நானும் அண்ணனும் உன்னைய பார்க்காத மாதிரி சொல்லுதே.
ஓகோ, இந்த வேலையெல்லாம் நடக்கு போலன்னு எனக்கு இது தெரியாத, இது தெரியாம தான் நானும் பொங்க திங்க தூங்கன்னு கிடக்கேன். அவ சொன்னாக்ல நான் இப்படி இருக்கிறதும் தப்பு தான். என்ன ஏது நோண்டி நொங்க எடுத்திருந்தோம்னா அங்க என்ன கதை நடக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏம்மா அப்ப நீயே வந்து சொல்லி கட்டுதல்லம்மா, நான் உன்கிட்ட ரூபா வாங்கிட்டு போனேன், அண்ணங்கிட்ட ரூபா வாங்கிட்டு போனோம்லான்னு சொல்லுது அண்ணம்மா. நான் நீ ரூபா தரும்போது வேண்டாம் வேண்டாம் தானம்மா சொல்லுவேன். நீ தானே என் கையில திணிச்சிட்டு வைப்பா. நான் வேண்டான்னு சொன்னா உன் மனசு சங்கடப்படுமேன்னு தான் நான் வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு அதையே சொல்லி கட்டிட்டலாம்மா நீ. ஏட்டி நீ அப்படி நினைக்காதட்டி, நீ உனக்கு செஞ்சதெல்லாம் சொல்லி கடுத்தவளானா? நானும் அண்ணனும் எந்த சூழ்நிலையும் உன்னை கைவிட மாட்டோங்கிறத தான் அப்படி சொன்னேன். இல்லம்மா நீ அப்படித்தான் சொல்லிட்ட. நான் வந்து உன்கிட்ட புடுங்கிட்டு போறவங்க மாதிரியே நீ சொல்லிட்டம்மா. நான் என் தாய் வீட்டுக்கு வந்துட்டு போறேன் தானம்மா ரூபா நீ தந்தப்ப கூட தடுக்காம வாங்கிட்டு போனேன். என்ன இப்படி சொல்லிட்டலாமா நீ? உனக்கு உன் மருமகளும் அவனும் தானம்மா முக்கியம். நான் அடுத்த வீட்டுக்காரி தானே, என்னை ஏன் நடையத்து தானே அந்த மணிக்கு வீட்டுக்கு போறம்மா. இந்த வீடையும் நீயே வச்சுக்க, உன் மவனுக்கே கொடுத்துக்க, உன் மருமகளும் அவனும் சந்தோஷமா இருக்கட்டும். நான் யாரு? நான் அடுத்தவ தானே. நீ எனக்கு எதுவுமே தரேன்டா. நான் இப்படியே ஊருக்கு போறேன். இன்னையோட போறவ தான், இனி உன் வீட்டுக்கே நான் வரமாட்டேன்.
இப்படியே இவ போயிட்டாலும் இந்த வீட்டுக்கு விமோச்சனம் கிடைச்ச மாதிரி தான். சொல்லிக்கிட்டே இருக்காள் வழியே எந்திரிச்சு போறாளான்னு பாரு.
என் அம்மாடி என் தங்க மவளை இதெல்லாம் பேசாதட்டி. இப்படியெல்லாம் உன்னை பேச்ச கேட்க வாட்டி நான் உன்னை நல்ல முறையில வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுத்தேன். இந்த மாதிரிலாம் பேசினா அம்மா தாங்குவ நாட்டி. வேற என்னம்மா பேச சொல்லியா? நான் உனக்கு முக்கியம் இல்லைன்னு நீ பேசுறதுல இருந்தே தெரியுது. உனக்கு உன் மருமக இருக்கா, மாவன் இருக்கான், ஓ உன்னைய பாத்துக்கிடுவாவோ. உன் மருமக தான் உன்னைய ஆட்டி படைக்கல, நீ அவளுக்கு பயந்துக்கிட்டு தான் தரமாட்டோம்னு சொல்லுது. எனக்கு நல்லா தெரியுது. மாமன் அப்படி பேச மாட்டான். என் அண்ணனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நேற்று வந்தவளுக்கு பயந்துக்கிட்டு எனக்கு இந்த வீட்டுல பங்கு தர மாட்டேன்னு சொல்லியாலாமா நீ? அப்புறம் எதுக்குமா நான் உனக்கு மவான்னு உன் வீட்டுக்கு வரணும் போகணும்? ஏட்டி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது டி. நான் சொல்ல தான் செஞ்சேன், உனக்கு தரமாட்டோம்னு நான் சொன்னேன். அண்ணன் வரட்டும் டி, நான் அண்ணன்ட்ட பேசுனேன்.
வேண்டாம்மா, நீ விருப்பம் இல்லாம எதுவும் செய்யாண்டா. நீ எல்லாத்தையும் மருமகளுக்கே கொடுமா. நான் வீட்டை பார்த்து போறேன். நான் வந்ததையோ பேசினதையோ எதையும் பத்தி அண்ணன்ட்ட ஒரு மூச்சு விடண்டா. நீ இப்படியெல்லாம் உன் மருமகளுக்கு சேர்த்து வச்சாதானே அவ உனக்கு சோறு போடுவா. எனக்கு தந்துட்டேன்னா உன்னைய தெருவில் நிறுத்திடுவாள்லாமா. அதனால நீ அவளுக்கு ஏன்ட்டு தான் பேசி ஆகணும். நல்லா இருங்க மாமியாலும் மருமகளும் நல்லா இருங்க. என் கதையை நான் பார்த்துட்டு போறேன்.
நாசமா போறவா வந்ததுல இருந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் இளவெடுத்து விடுத மாதிரியே பேசுதா பாரு. ஏன் பேதியில இருவா போறேன் போறேன்னு சொல்லுதால கிளம்புதாலான்னு பாரு. இருந்த இடத்த விட்டு நவள மாட்டுக்கா. போறவா இம்புட்டு நேரமா இருந்து பேசுவா.
ஏட்டி அப்படி பேசாதட்டி, நீ இப்படி பேசிட்டு போனா அம்மைக்கு நிம்மதி இருக்க மாட்டி. போவாதம்மா. நான் நீ உனக்கு இப்ப என்ன டீ செய்யணும்? உங்க அண்ணன் சொல்லி நான் பேச பார்க்க, என்ன ஏதுன்னு கேட்க பார்க்க. இந்த வீட்டுல பாய் தானே உனக்கு வேணும், வச்சுக்கோ. உனக்கு போதான் எவ்வளவுக்கு மிச்சம்.
ஏ கிழவி மாவா கிட்ட அதை இதை சொல்லி சரி கட்டுவான்னு பார்த்தா வீட்டுல பாதி பங்க கொடுக்க போறோம்ல சொல்லுதா. இதுக்கு மேல பொறுமையா இருந்தா சரிப்படாது. என்ன ஏதுன்னு களத்துல இறங்கி கேட்ட வேண்டியதான். எத்தே
யாத்தே, இவ எப்ப வந்தா? கணக்கச்சிதம் வந்து நிக்கா. எல்லாத்தையும் ஒட்டு கேட்டிருப்பாளோ? என்ன மருமலை திடீர்னு வந்து நிக்க, தூங்கி எந்திரிச்சிட்டியோ?
ஆமா, ரொம்ப நாளா தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு தான் எனக்கு முழிப்பு தட்டி இருக்கு. என் வீட்டு முதல்ல எல்லாம் இத்தனை நாளா எங்க போய்கிட்டு இருந்ததுன்னு இன்னைக்கு தான் என் காதுக்கு கேட்டிருக்கு.
என்ன மருமலை பேசியா? நீ பேச ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு.
புரியாதுல்ல, இவ்வளவு நேரம் அம்மையும் மௌனும் பேசுனதை கேட்டுட்டு தான் வாரேன்.
அப்போ அம்மை மவளும் என்ன பேச ஏது பேசான்னு ஒட்டு கட்டிட்டு தான் அலையுது என்ன?
நான் எதுக்கு ஒட்டு கேட்கணும்? நான் அடுத்த வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கேன். எவன் என்ன பேசான்னு கேட்கறதுக்கு என் வீட்டுல நான் இருக்கேன். என் வீட்டுல எவனும் வெளியூர்ல இருந்து இந்த கதை பேசிக்கிட்டு இருந்தானா என்ன பேச நான் கேட்கத்தான் செய்வேன்.
உங்க வீடா? அப்ப எங்க அம்மைக்கு இந்த வீட்டுல பங்கு இல்லையோ? இது எங்க அம்மா வீடு இல்லையோ? உங்க வீடுன்னு சொல்லுவியா?
இந்த பங்கு நொங்கு பத்திலாம் நீ பேச வேண்டாம் கட்டியா. வந்தியா சாட்டியா அம்மா கூட உட்காந்து பேசுனியா ஊரை பார்த்து போனியான்னு இரு. என்ன வந்தவா பங்கு இல்லையோ நொங்கு இல்லையோன்னு கட்டடக்க.
மருமோளே நிறுத்து. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஏன் முன்னாடியே என் மாமா கிட்ட வீட்டை பார்த்து போன்னு நீ சொல்லுவே?
அம்மா உங்க மவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா வந்தது வராதமா வீட்டை பிரிக்க பத்தி பேசுவா?
அவ பேசத்தான் செய்வா. அவ பிறந்து வளர்ந்த வீடு, அவளுக்கு இல்லாத உரிமை இங்க வேற எவளுக்கும் கிடையாது. ஏப்பா சண்டை இப்பதான் சூடு பிடிக்கி. எங்க அம்மாக்காரி அவ பக்கம் நின்னுட்டு நம்ம பக்கம் பேசாம விட்டுருவாளோன்னு நினைச்சேன்.
அப்போ இவருக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு தான். அதுவும் நாங்க தான் இஎம்ஐ கட்டி கட்டியிருக்கோம். அதே உங்க மவளுக்கு கொடுக்கணும்னா இதுல என்ன அர்த்தம் இருக்கு? நாங்க அப்ப திருவோடை ஏந்திட்டு தெருவோட போவா? பத்தா குறைக்கு என்னம்லாம் எனக்கு தெரியாம நடந்திருக்கு. ரூபா கொடுத்தம்கிய, செயினை கொடுத்தம்கிய, அத்தனை விஷயமா என் கண்ணுல மண்ணை தூவிட்டு தானே பண்ணிருக்கிய. இத்தனை நாள் என்ன இழுச்ச வாய் மாதிரி தானே வச்சிருக்கிய அந்த வீட்டுல.
ஏன் அவளுக்கு நான் பணத்தை கொடுப்பேன், நகையை கொடுப்பேன், எல்லாத்தையும் கொடுப்பேன். என் மவனும் கொடுப்பான். நீ யார் அதை கேட்கறதுக்கு? நேத்து வந்தவா நீ கேப்பியோ?
நேத்து வந்தவன்னா நான் தானே உங்களை பார்க்கேன். என் புருஷன்காரன் பணம் தான் கொடுக்காரு. பொங்கி போட பார்க்க எல்லாம் நான் தானே. உங்க மாவா வீட்டுக்கு போனா ஒரு 2 நாள் இருக்கேலா உடனே வந்துருதியா. நான் தானே உங்களை பார்க்கேன். என் புருஷன் தானே உங்களை பார்க்காரு. உங்க மாவா கெட்டி கொடுத்தாலும் அந்த பாக்கா 5 பைசா உங்களுக்கு தரது கிடையாதுங்கிறது நவட்டிட்டு தான் போயிருக்கா இத்தனை வருஷமா. நானும் கூட வாரா போறான்னு நினைச்சுக்கிட்டா போற நேரம் வார நேரம்னா நல்ல ரூபாய் அமுக்கிட்டு போயிருக்கா. இவளுக்கு பத்தா குறைக்கு இப்ப வீட்டை வேற தரணுமா? அப்ப எங்களுக்கு என்ன இருக்கு?
என் மவளுக்கு நான் எல்லாத்தையும் கொடுக்கத்தான் செய்வேன். உன்னால என்ன செய்ய முடியும்? என் மவன் வரட்டும், நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டேன். நீ யார் இந்த விஷயத்துல தலையிடுறதுக்கு?
நான் தான் அந்த வீட்டுக்கு தாலி கட்டி வந்தவா, சும்மா ஒன்றும் கிடையாது. நீங்க எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்கு பொண்ணு கட்டு வரப்பை தான் எங்க அம்மா அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா. நாங்க வரப்பை தான் இவ்வளவு கேட்க, எங்க வரட்டா ஏன் உங்க வீட்டுல உள்ள கதையெல்லாம் நான் வந்து கேட்க போறேன்? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தியா, மாவாக்காரி வரவும் துள்ளிக்கிட்டு வரியா?
மைனி என்ன வார்த்தை ரொம்ப தான் எழுது. எங்க அம்மிட்ட கொஞ்சம் கூட பயம் இல்லாம ரொம்ப எகிரி எகிரி பேசிய. அவளை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ? நான் இருக்கேன் எங்க அம்மைக்கு. எங்க அண்ணங்கார வேணா உங்களுக்கு பயந்துட்டு வாயை பொத்திட்டு இருக்கலாம். நீங்க எங்க அம்மா என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க நான் பொத்திட்டு இருப்போம்னு நினைச்சீங்களோ?
ஆமா, உங்க அம்மாக்காரி என்னைய பேசவே இல்லை, நான் தான் இப்ப பேசிட்டேன். அந்த அன்னைக்கு ரெண்டு பேரும் நான் அங்கிட்டு போனதும் என்னைய பத்தி பேசுனது நான் பார்த்தேன், வீட்டை பத்தி பேசுனதையும் நான் பார்க்கத்தான் செஞ்சேன்.
பார்த்தேன் பேத்தவங்க பேச்செல்லாம் வச்சுக்கிடாத. நீ பார்த்துட்டா கேட்டுட்டா நீங்க என்ன செஞ்சிருவ? என் தலையை சீவிரியோ? என் மவளை என்னையும் கொண்டு போச்சிருவியோ? நீ இந்த வீட்டுல பாதி என்ன முழுசையுமே நான் என் மவளை கொடுப்பேன். நீ என்ன செஞ்சிருவேன்னு பாப்போம். எப்பாடா எப்படியாவது இந்த வீட்டுல பாதியவாவது பிடிங்கிறேன்னு நினைச்சேன். எங்க அம்மா கறி ரோசப்பட்டு முழுசையுமே என் மவளுக்கு தான் கொடுப்பேன்ட்டா. நல்லதா போச்சு.
வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதியா, நல்லது கிடையாது சொல்லிட்டேன். அப்புறம் நானும் பேச வேண்டியது இருக்கும்.
ஹலோ
ஹலோ மீனா, நான் தான் பேசுறேன். வீட்டில் ஆளுக்கானும் எங்கே போன?
யோ, நான் ஒரு முக்கியமான சொத்து பிரிக்கிற விஷயமா வீட்டுக்கு வந்திருக்கேன். செத்த நேரம் போன் அடிக்காம இரு. புழு புழுண்டு கிடக்க.
மீனா, அதெல்லாம் நமக்கு வேண்டாம் மீனா.
வாயை மூடிட்டு போன வையா தொப்பி, எனக்கு தெரியும் எல்லாம். நானே கஷ்டப்பட்டு சண்டை மூட்டிட்டு கிடக்கேன், இதில் இவன் வேற ரொம்ப நல்லவன் கணக்கா பேசுவான். நீ இவ்வளோ தூரம் என்ன என் மவளையும் பேசல? என் மவன் வரட்டும், அவங்ககிட்ட கேட்டு நீங்க நான் முடிவெடுக்கேன்.
அதையும் தான் பாப்போமே என்னதான் முடி வருதுன்னு.
ஏம்மா மைனிக்கு திமிர் பச்சை பத்தியா? அண்ணனுக்கும் பயம் இல்லை, உனக்கும் பயம் இல்லை. அண்ணா அவளுக்கு நல்லா திமிரு கூடி போச்சுட்டி, அதான் அந்த பேச்சு பேசா. ஏம்மா பைக்கு சத்தம் கேட்க அண்ணன் வந்துட்டா முழுக்க. முதல்ல நீ பேச ஆரம்பி, அவளை பேச விட்றாத. நீ பார்த்துக்கிட்டே இருட்டி, உங்க அண்ணன்ட்ட எப்படி பேசி எப்படி சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன சின்ன பொண்ணு, நான் வருவேன்னு வாசல்லையே காத்திருக்க போல.
ஆமா, காத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் இல்ல, என்னைய மாதிரி இன்னும் ரெண்டு பேரும் காத்துட்டு கிடக்காவோ நீங்க எப்போ வருவீன்னு.
ஏன் ஒரு மாதிரி பேசியா? மூஞ்சியும் சரியில்லை, என்னாச்சு?
என்னன்னு நீங்களே கேளுங்க, உங்களுக்கே தெரிய வரும். இவள் என்ன இவ்வளவு நேரம் என்கிட்ட வில்லி எனக்கா சண்டை போட்டுட்டு இப்போ அப்பாவி மாதிரி அழுதுட்டு உட்காந்துருக்காள்வோ?
மீனா எப்போ வந்த? நீ வாரேன்னு சொல்லவே இல்லை.
இன்னையோட சரினே, இனி எதுக்கு உன் வீட்டில் வந்து நான் நிற்க போறேன்? மைனிக்கு நான் வந்து போய் இருக்கதே பிடிக்கல. என்னைய பார்த்தாலே தேள் கூட்டு நடக்க பேசாவோ. நான் என்னத்துக்கு இனி உன் வீட்டுக்கு வரப்போறேன்? இன்னையோட சரி.
ஏ பாதவதி, இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய பாம்பு குத்தாத குறையா பேசினாலும் இப்ப நான் தியால் கூட்டு எனக்கா பேசணும்னா சொல்லுதா? நான் கூசாம போய் பேசுதால.
சே சே மீனா என்ன இப்படி எல்லாம் பேசுற? என்னைக்கு சின்ன பொண்ணு அப்படின்னு நினைச்சிருக்கா உன்கிட்ட? என்னைக்குமே நீ வந்து போயிருக்குன்னு தான் நினைப்பாவா.
போனே அம்மிட்ட என்ன ஏதுன்னு பேசு. அழுதுகிட்டு உட்காந்துருக்கா, உன் கண்ணுக்கு தெரியலையா அது?
அம்மா அழுதாளா? எதுக்கு?
உன் பொண்டாட்டி தான் அந்த வரத்து வந்துட்டான்னு சொல்தம் தானே. மைனிக்காரிக்கு என்னையும் பிடிக்கல அம்மையும் பிடிக்கல. கண்ணுல காங்க விடாம ஏசியாவோ. அப்புறம் நாங்க என்ன செய்ய முடியும்?
சின்ன பொண்ணு என்ன சண்டை வந்து வராதுமா அவகிட்ட? இந்த அளவுக்கு என் தங்கச்சி மனசு உடஞ்சு பேசுதா?
ஏங்க நான் எதுவுமே பேசல, உங்க அம்மையும் தங்கச்சி தான் என்ன சண்டைக்கு வந்தாவோ, நானும் தனிக்கு அவ பேச பேச நானும் பேசிட்டேன்.
எங்க அம்மா அழுதுட்டு உட்கார்ற அளவுக்கு நீ என்ன பேசுன சின்ன பொண்ணு?
அது வந்து
பரவாயில்லப்பா, அதெல்லாம் அவ சொல்லண்டா.
எம்மா நீ ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க?
என்னப்பா செய்ய, நீ இல்லாத நேரத்துல எங்க ரெண்டு பேரும் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கா தெரியுமா? என்னைய கேட்டாலும் பரவாயில்ல, ஊர்ல இருந்து வந்த தங்கச்சிட்ட வெடுக்கு வெடுக்கு நிக்கல.
ஏன் ஆத்தே எத்தே இந்த அளவுக்கு போய் பேசாதியத்தே, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு தானே ஏன்ட்ட வரத்தா வந்தியே, இப்ப நான் தான் சண்டை போட்டோம்னு சொல்றிய?
ஆமாம்மா, நாங்க தான் கெட்டவோ, நாங்க நல்லவளே கிடையாது. நான் நல்லவளே இல்லை, உனக்கு நல்லது செய்யல, உனக்கு நல்லது நினைக்கல, நான் தான் கேடுகாரி, நீ தான் நல்லவா, அப்படியே இருந்துக்கோம்மா.
ஆமா சொன்னாலும் சொல்லட்டாலும் அதான் உண்மை. நீங்க கேடுதான் பண்ணுதியே, எங்களுக்கு நல்லதா பண்ணுதியா?
சின்ன பொண்ணு ஏன் இப்படி சண்டை போடுத? நான் இருக்கையிலே இப்படி பேசுதானா? இல்லாதப்ப நீ என்னெல்லாம் பேசுவ?
ஏங்க நான் தான் தப்பு பண்ண மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. அவர் ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன வருத்தம் வந்தோ தெரியுமா? இந்த வீட்டுல பாதி உங்க தங்கச்சிக்கு தான் கொடுப்பாங்களோ உங்க அம்மா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாவோ. அதனால தான் நான் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட அந்த வருத்தம் வந்தால்வோ, நானும் பேசி விட்டேன், அவ்வளவுதான். என்னமோ அவ்வளோ பேசாத மாதிரி நான் மட்டும் தான் பேசுன மாதிரி அவ்வளோ பேசால்வே.
என்னமோ கேட்டுட்டு போட்டு வந்து வீடு மொத்தத்தையும் நானே என் தங்கச்சி கொடுப்பேன். நீ எதுக்கு அதுல தலையிடுதா? நேத்து வந்து நீ எதுக்கு இதெல்லாம் பேசுற? எம்மா இப்ப என்னம்மா பிரச்சனை? தங்கச்சிக்கு எதுவும் கஷ்டமா? இந்த வீடு எதுவும் வேணுங்காலா? கொடுத்துருவோமா. தங்கச்சிக்கு இல்லாத நமக்கு எதுக்கு? அவட்ட இருந்தானே என்கிட்ட இருந்தானே?
எப்பாடி பாதி வீடாது கிடைக்குமான்னு டவுட்ல வந்தேன், முழு வீடையுமே எடுத்துக்கிட்ட சொல்லிட்டான். இதுக்கு மேல என்ன வேணும்? எங்க அம்மான்னா அம்மா தான், ஆக்ஷனை காட்டி அம்புட்டையும் வாங்கி தந்துட்டாலே எனக்கு. ஆனாலும் மூஞ்சியை பாவம் போல வச்சுக்கிடணும், சிரிச்ச மேனிக்கு வச்சிருந்த மாதிரி காட்டிட்டோம்னா மறுபடியும் அண்ணங்காரன் மைனி பக்கம் சாஞ்சாலும் சாஞ்சிருவான். முழு வீட்டையும் கொடுக்கறதுக்கு எனக்கே மனசு கிடையாதுல, பாதி வீட்டுக்கு உண்டான ரூபாய் மட்டும்தான் நானுமே அவட்ட கொடுக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். அதை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள அரைகுறையா கேட்டுட்டு தைய தக்கானு என்ன வரத்து வந்துட்டா தெரியுமா உன் பொண்டாட்டி. தங்கச்சிக்கு அவ வீட்டுல நிம்மதியே இல்லையாம்ல, ஒரே சேலமா. ஐயோ பாவம், நம்ம நல்ல முறையில வளர்த்து ஆளாக்கி கொண்டு போய் அந்த வீட்டுல தள்ளிட்டோம். அவளும் என்ன பாடுபடுதா தெரியுமா? நம்ம அவளை தாங்கி பிடிக்காம வேற யாருல பாப்பா?
அதனால என்னம்மா, முழு வீட்டனாலும் தங்கச்சியே எடுத்துக்கிட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா 2 நாளுக்கு முன்னாடி நான் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணப்போ நான் நகை கடையில இருக்கேன், உங்க தங்கச்சிக்கு வளையல் எடுக்க வந்தோம்னு சொன்ன மாதிரி இருந்ததும்மா.
இந்த கிறுக்கன் வளையல் எடுத்ததெல்லாம் சொல்லி வச்சிருக்கானே, நான் ஒன்றும் தெரியாதுன்னு அங்கே வந்து நிக்கேன். இப்போ விஷயம் தெரிஞ்சா கேவலப்பட்டு போமே. என்னன்னாலும் சமாளிப்போம். ஏட்டி என்ன அண்ணன் உன் மாப்பிள்ளைக்கு போன் போட்டப்போ வளையல் எடுக்க கடையில நின்னோம்னு சொன்னாவளாம், என்ன விஷயம்? அது வளையல் எடுக்கன்னு சொல்லியிருக்க மாட்டா உன்னை, வளையல் அடமானம் வைக்கிறதுக்கு நிக்கணும்னு தான் சொல்லியிருப்பாவோ. உனக்கு சத்தத்துல ஒன்றும் கேட்டிருக்காது. அப்படியா மக்களே, வளையல் அடமானம் வைக்க அளவுக்கு போயிட்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல டி. பாத்தியாப்பா, தங்கச்சி இம்புட்டு கஷ்டத்தையும் வச்சுட்டு வெளியில சொல்லாம இருந்திருக்கா. இவ கிட்ட போய் அவன் பொண்டாட்டி வரத்தா வரா பாரு.
சரி அவளை விடுமா, இப்ப என்ன பத்திரம் முடிச்சு தரணுமா? நான் கையெழுத்து போட்டு தரேன், தங்கச்சியே வச்சுக்கிட்டும் வீட்டை. இதுக்கு போட்டு சண்டை போட்டுட்டு அழுதுகிட்டா இருப்பியா? இது ஒரு விஷயமா எனக்கு?
எத்தான்
கடவுளே, இந்த ஆள் எதுக்கு இப்போ இங்க வந்தான்? ஐயோ, ஒரே நேரத்துல இன்பதிர்ச்சியும் துன்ப அதிர்ச்சியும் மாறி மாறி தாக்குதே.
ஏன்க்கா அழுதுகிட்டு இருக்கிய? ஒன்றும் இல்லை தம்பி, வாங்க
வாங்க மாப்பிள்ள.
வாங்க மருமோனே.
உட்காருங்க. என்னத்தான் வேலைக்கு போயிட்டு நேரத்தோட வந்துட்டியே போல.
ஆமா மாப்பிள்ள, வாங்க வந்து உட்காருங்க.
சரி ஏங்க நம்ம வீட்டுக்கு போவோமா?
இருமினா போவோம், வந்த வேலை என்ன முடியல பத்தியா? எத்தான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்னு.
என்னது மாப்பிள்ள?
சர்ப்ரைஸ்ன்ட்டேன், அப்புறம் என்னதுன்னு கேட்டா என்ன அர்த்தம்? கண்ணை முடுங்க.
ஐயோ தொப்பி தலையை என்ன செய்ய காத்திருக்காமனு தெரியலையே, எனக்கு வேற பதக்கு பதக்குங்கு.
இந்த பாருங்க, உங்க தங்கச்சிக்கு எடுத்துட்டு வந்த வளையல்.
அட பாவி, நான் எங்க சொத்து அமுக்கலான்னு வந்தோம்னா நீ எனக்கு பொங்க வச்சிட்டியே. எங்க அண்ணன் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? தொப்பி தலையை இப்படி பண்ணிட்டானே. எத்தனை நாள் காத்திருந்தானோ என்னை எப்படி கேவலப்படுத்தக்கு. வீட்டுக்கு போய் இருக்கு இவனுக்கு. ஐயோ, நான் பட்ட பாடெல்லாம் பாழா போச்சே.
நல்லா இருக்காத்த உங்க மவளுக்கு கல்லு வச்ச வளையல் தான் வேணும்னு ஒரே அடியா நின்னுட்டா. அந்த அன்னைக்கு கல்லு வச்சதே வாங்கி கொடுத்துட்டேன் பாத்துக்கோங்க.
மருமோனே, நீங்க என்ன இப்படி சொல்லுதியே? என் மாவா வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்கு, செலவுக்கே ரூபா இல்லைன்னா சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஐயா, அது விளையாட்டுக்கு சொல்லிருப்பாத்த, வீட்டுல ஒரு கஷ்டம் கிடையாது. நானே இன்னும் 2 மாசத்துல புது வீடு முடிக்க போறேனே. கிட்ட நெருங்கி வரையில உங்ககிட்ட எல்லாம் சொல்லலாம்னு சர்ப்ரைஸா வச்சிருந்தேன்.
ஐயையோ, ஒன்று ஒன்றா அடுக்கடுக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டானே, நான் என்ன செய்வேன்? நான் சொத்து பிரிக்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்சு கூட என்னை கேவலப்படுத்துக்குன்னே போட்டு வச்சிருந்த பிளானை பூரா சளி சளியா நொறுக்கிட்டானே கடவுளே. இப்படி ஒரு மனுஷனை எனக்கு புருஷனா கொடுத்துருக்கியே.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
பாத்தீங்களா மக்களே, என் நாத்தனாக்கரி பண்ண கூத்த நல்லா இருந்த குடும்பத்தை நார் நாரா கிழிச்சிட்டா. என்ன செய்ய, எல்லாம் நம்ம தலையெழுத்து, வேற என்னத்த சொல்ல. சரி மக்களே, உங்க எல்லாருக்கும் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பார்க்க சொல்லுங்க என்ன. அப்புறம் உங்க வீட்டு நாத்தனார் மாமியார்ட்டையும் பார்க்க சொல்லி சொல்லுங்க என்ன. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்ப்போம் என்ன மக்களே.